கேளம்பாக்கம் ஊராட்சியில் 1.25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட திட்டங்களின் திறப்பு விழா மற்றும் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் இதயவர்மன் கலந்து கொண்டு கட்டிடங்களை திறந்து வைத்து அடிக்கல் நாட்டினார். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் ஊராட்சியில் அமைந்துள்ள தமிழ் அன்னை சமுதாய நலக்கூடம் தொண்டு நிறுவனம் மூலம் சுமார் 30 லட்சம் மதிப்பீட்டில் முடிவுற்ற மறு சீரமைப்பு பணி, சாத்தங்குப்பம் சாவடிக்குளம் நடைபாதை பூங்காவில் உள்ள கல்வெட்டு, சாத்தங்குப்பம் பகுதியில் புதிதாக கட்டியுள்ள மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடம் ஆகியவற்றின் திறப்பு விழாவும், கேளம்பாக்கம் KSS நகர் மற்றும் சாத்தங்குப்பம் சாவடிக்குளம் பகுதியில் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க அடிக்கல் நாட்டு விழாவும் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman கலந்து கொண்டு பணிகள் முடிவுற்ற கட்டிடங்களை திறந்து வைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க அடிக்கல் நாட்டினார். இந்த நிலையில் திமுக தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் எல்லப்பன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கரன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் கோதண்டராமன், உமர், ராசாத்தி ஸ்டீபன், வானதி சுகு, பழனிவேல், கலாவதி, தணிகாச்சலம், ஜெயசித்ரா, ஜாப்ரின், சித்ரா, கோவிந்தராஜ் மற்றும் அப்பகுதி ஊர் மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கரும்பாக்கம் முடிச்சுட்டு வராங்க.
Tank sir. Water tank 60,000 litre tank. சொல்லுங்க, என்னது?
அங்கங்கே ஒரு ஆள் ஃபோனை ஆன் பண்ணிடுறாங்க இப்போ.
இதோ போயிடும்.